இயேசு அப்படி இல்லவே இல்லை. இயேசு வாழ்ந்த காலத்தில் அப்படி வாழல. இயேசுடைய சீஷர்கள் அப்படி கிடையாது. உலகம் முழுக்க டிக்கெட் வாங்கி பிரயாணம் பண்ணி திருட்டு ஓசி பயணம் பண்ணல. அவங்க டிக்கெட் வாங்கி கூட ஆளுகளை கூட்டிகிட்டு டீமாக பயணம் பண்ணி உலகம் முழுக்க சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. அவங்க எல்லாம் பிச்சைக்காரங்க கிடையாது, ஒன்றும் இல்லாதவர்கள் கிடையாது, பிளாட்ஃபார்மில் வாழ்ந்தவங்க கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்லா பெரிய பெரிய
John Jebaraj தற்போது பாலியல் புகாரிலே மாட்டிக்கொண்டதனால் மட்டுமே அனே அவனை பின்பற்றி கொண்டிருந்த அநேகர் அவன் ஊழியக்காரன் அல்ல என்று சொல்லி புறந்தள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லாரும் அல்ல, அவனுக்கு அடிமைகளாக இருக்கிறவர்கள் இப்பொழுதும் முட்டுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, அது போகட்டும். ஜான் ஜெபராஜ் மட்டுமா கிறிஸ்தவத்தை விட்டு புறந்தள்ளப்பட வேண்டியவன்? கண்டிப்பாக இல்லை. உதாரணத்திற்கு இந்த சாம் பி செல்லதுரை என்கின்ற நபர் பேசுவதை கேளுங்கள். அந்த நபர் என்ன சொல்லுகிறார்? வேதாகமத்திலே சிலர் சின்ன தீர்க்கதரிசிகள் புத்தகத்திலிருந்து எடுத்து பேசுகிறார்கள். சின்ன தீர்க்கதரிசிகளின் வழியாக அன்றைக்கு யூத மக்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்க போகிறதை குறித்து கூறி கூறியிருக்கும். கடவுளுடைய கடைசி வருகையின் போது கொடுக்கப்படுகின்ற தண்டனை குறித்தும் அந்த புத்தகங்களில் அதிகமாக கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட தண்டனையை எடுத்து பேசுகிறார்கள். கட்ட கடவுள் அழித்து போடுவார் என்று சொல்லியெல்லாம் பேசுகிறார்கள். இப்படி பேசுவது கூடாது என்கிறதை குற்றமாக சொல்லுகிறார்.
சில பிரச்சனையாருங்க இருக்கிறாங்க. எடுத்த உடனே எது எடுப்பாங்க தெரியுமா? இங்கே ஆதியாகமத்திலேருந்து எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க. நேராக ஏசாயா, எரேமியா, எசேக்கியெல்லாம் தாண்டிடுவாங்க. தானியேல் கூட எடுக்க மாட்டாங்க. தாண்டி போயிட்டு சின்ன தீர்க்கதரிசிகள்னு ஒரு செக்ஷன் இருக்குது. பன்னெண்டு தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. ஆமோஸ்லேருந்து வரும் பாருங்க, அங்கே எடுப்பாங்க. உன்னை கட்டிலை ஒடிப்பார், மெத்தையை கொளுத்துவார், உன் கையை ஒடிப்பார், உன் காலை ஒடிப்பார். எழுதியிருக்கு பாரு, வசனம் சொல்லுது. பெரிய வீடுகளுக்கு முடிவு வரும். உடனே பெரிய வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு பிரசங்கம்.
<laughs> இவரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் உனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், பணம் வந்து கொண்டே இருக்கும், பணம் கிடைக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்றுதான் பிரசங்கம் பண்ண வேண்டும். அதுதான் சரியான பிரசங்கம். மாறாக எச்சரித்து கண்டித்து பேசுவது எல்லாம் தப்பான பிரசங்கம். மனிதன் பாவத்திலே பிறந்தபடியால் அந்த பாவ சுபாவத்தால் பாவம் செய்கிறான், அதற்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனையிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் கடவுளிடத்திலே மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தின் மூலமாக கடவுளுடைய கிருபையினால் நாம் காப்பாற்றப்பட முடியும். அப்படியானால் அந்த தண்டனையை பற்றி நாம் கூற வேண்டியிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்? அவர்கள் என்னை விசுவாசியாதபடியால் அவர்களுக்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்த வேண்டும். நீங்கள் இனி என்னை காணாதிருக்கிறபடி நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் அவர் பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்து பேசுவார். சாத்தான் நியாயம் தீர்க்கப்பட்டபடியால் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. பரிசுத்த ஆவியினால் நிறையப்படுகிறவர்கள் கண்டித்து உணர்த்துகின்ற செயலை செய்வார்கள். அவர்கள் இந்த உலகம் கடவுளை விசுவாசியாதபடியால் அதற்கு அந்த விசு கடவுளை விசுவாசியாதபடியினால் வரக்கூடிய அந்த தண்டனை தீர்ப்பை குறித்து பேச வேண்டும்.
பண பணப்பிரியர்களாக, செல்வ பிரியர்களாக, சுகபோக பிரியர்களாக வாழ்கிறவர்களுக்கு மனுஷன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் அவனுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்கின்ற அடிப்படையிலே இந்த உலகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது, அவர்களை கண்டித்து உணர்த்த வேண்டியிருக்கிறது. கடவுளை விசுவாசி, கடவுள் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவா, கடவுள் உன்னிடத்தில் காணப்படுகிற அந்த பண ஆசையை மாற்றி போடுவா, கடவுள் உன்னிடத்திலே காணப்படுகிற பாவ குணங்களை மாற்றி பரிசுத்தமாக்கு கொண்டு பரிசுத்தமாக்குவார், அவர் உனக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார் என்று சொல்லி பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் இவர் அதை குறையாக கூறுகிறார். ஏதோ பணக்காரனாக வாழ்வதுதான் கடவுளுடைய சித்தம் என்கிறது போல பேசுகிறார். அதற்காக இவர் கையாண்டிருக்கிற ஒரு வழிமுறை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவே பணக்காரத்தனமாகத்தான் வாழ்ந்தார், இயேசு கிறிஸ்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் அது எல்லாம் பொய். அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவும் பெரிய பணக்காரத்தனமான வாழ்க்கை தான் வாழ்ந்தார்கள் என்கிறது போல பேசுகிறார்.
ஒரு சின்ன கார் வச்சுக்கலாம் ஒருத்தர் சொல்கிறார், சின்ன கார் உனக்கு உன் மனைவிக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு. ஆமாம், சின்ன கார் வச்சுக்கிட்டு அவன் பையன் ஆறு அடி ஏழு ரெண்டாங்களாம் மூணாங்களாம் இருக்கிறான். அவன் காலை நீட்டினான்னா பின்னால் உட்காந்து முன்னால் வந்து பிரேக்கில் தட்டுது. எவ்வளோ சைஸ் கார் வச்சுக்கலான்னு இவரை தான் கேட்டுக்கணும் போல இருக்குது சில பிரசங்கியார்கள். எந்த சைஸில் வேணால் வச்சுங்களேன், அதை பற்றியா பைபிள் இதா என்ன பாருங்க எப்படி எவ்வளோ கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இயேசு அப்படி தான் இருந்தார். இயேசு அப்படி இல்லவே இல்லை. இயேசு வாழ்ந்த காலத்தில் அப்படி வாழல. இயேசுடைய சீஷர்கள் அப்படி கிடையாது. உலகம் முழுக்க டிக்கெட் வாங்கி பிரயாணம் பண்ணி திருட்டு ஓசி பயணம் பண்ணல. அவங்க டிக்கெட் வாங்கி கூட ஆளுகளை கூட்டிகிட்டு டீமாக பயணம் பண்ணி உலகம் முழுக்க சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. அவங்க எல்லாம் பிச்சைக்காரங்க கிடையாது, ஒன்றும் இல்லாதவர்கள் கிடையாது, பிளாட்ஃபார்மில் வாழ்ந்தவங்க கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்லா பெரிய பெரிய படித்த ஆளுங்கெல்லாம், பவுல் அப்போஸ்தலன் போல் பெரிய குவாலிஃபைட் பர்சன்லாம் வந்து பிரசங்கம் பண்ண வந்து உலகம் முழுக்க சென்று சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி பிரமாதமான நிருபங்களெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க.
இவர் மக்களிடத்திலே பண ஆசையை தூண்டுவதற்காக, அப்படி தூண்டுவதனால் அது அவர்கள் மூலமாக தான் அதிக அளவிலே பணம் பெற்றுக்கொள்வதற்காக இயேசு கிறிஸ்துவே பணக்காரராகத்தான் வாழ்ந்தார், அப்போஸ்தலர்களும் பணக்காரராகத்தான் வாழ்ந்தார்கள் என்கிறது போன்ற ஒரு பிரமையை உண்டாக்குகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதராக வருந்தபோது அவர் பணக்காரத்தனமான வாழ்க்கையாக வாழ்ந்தார்? இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பின்பற்றி நான் வருகிறேன் என்று சொல்லி ஒருத்தன் சொல்லுகிறான். அவனுடைய எண்ணம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி சென்றால் சுகபோகமாக வாழலாம் என்று நம்பி ஒருவன் வருகிறான். அவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனாகிய எனக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்க அவர் அவர் படகிலே படுத்து உறங்கினார் என்று சொல்லி, அப்ப படகிலே தலை சாய்க்க இடமில்லாமல் தான் உறங்கினாரா? அவர் வனாந்தரத்திலே தங்கினார் என்று சொல்லப்பட வனாந்தரத்திலே தலை சாய்க்கிறதுக்கு ஒரு இடமும் இல்லையா? ஆண்டவர் அங்கே என்ன சொல்ல வருகிறார்? தனக்கு சொந்தமாக தனக்கென்று ஒரு இடம் இல்லை, தலை சாய்ப்பதற்கு கூட ஒரு சின்ன இடம் கூட இல்லை என்கிறதை ஆண்டவர் அங்கே சொல்ல வருகிறார். அப்போ என்னை நம் என்னை நம்பி என்னிடத்திலே வந்தால் பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் என்று நம்பி வந்து ஏமாந்து போகாதே என்று அங்கே சொல்ல வருகிறார்.
அப்போ இயேசு கிறிஸ்துவிடத்திலே பலர் உலக செழிப்புக்காக வந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் திட்டி அனுப்புகிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவிடத்திலே போனால் நிறைய அப்பம் கிடைக்கும் என்கிறதற்காக வருகிறார்கள். ஆண்டவர்களை பார்த்து என்ன சொல்லுங்க, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க அப்பம் கிடைச்சதுனால திருப்தியானதுனால வர்றீங்க, மறுபடியும் என்கிட்ட வந்து அப்பம் கிடைக்கணும் அதற்காக. ஆனால் மாறாக நான் அற்புதங்களை கண்டதனால் வரவில்லை. அதாவது அற்புதங்களை கண்டதனால் வரவில்லை என்றால், அற்புதங்களை கண்டால் இயேசு தான் மெய்யான கிறிஸ்து என்று சொல்லி கண்டுபிடித்திருக்க வேண்டும். அப்படி கண்டுபிடித்தது நிமித்தமாக வரவில்லை, மீட்புக்காக வரவில்லை. மாறாக அப்பம் சாப்பிட்டு திருப்தியானதனால் வந்திருக்கிறீர்கள். அழிந்து போகிற போஜனத்திற்காக, அழிந்து போகிற போஜனம், இந்த சாம்பி செல்லத்துரை போன்றவர்கள் போதிக்கிறார்களே, பொன், பொருள், கார், ஆடம்பர மாளிகை, இது எல்லாம் அழிந்து போகிறது. அப்போ இந்த அழிந்து போகிற போஜனத்துக்காக கிரியை செய்யாதிருங்கள், கிரியை நடப்பியாதிருங்கள், இதற்காக கடவுளிடத்திலே வராதிருங்கள். மாறாக நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பீங்கள். அதற்கு நான் என்ன கிரியை நடப்பிக்க வேண்டும் ஆண்டவரே? அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியா இருக்கிறது. அப்போ பிதாவானவர் அனுப்பின குமாரன், குமாரனை விசுவாசிப்பதுதான் தேவனுக்கேற்ற கிரியை. இது எதற்காக? அழிந்து போகிற இந்த உலக காரியங்களுக்காக அல்ல தேவகுமாரனை விசுவாசிப்பது. மாறாக நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனம், அதற்காக கிரியை நடப்பீங்கள், அதை உங்களுக்கு அவர் தருவார். ஒரு நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனம் யார்? இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவத்திலிருந்து ஏதாவது கிடைக்கும், பணம் பொருள் கிடைக்கும் என்கிறதற்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதிருங்கள். அழிந்து போகிறவைகள் அவைகள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து எந்த இடத்திலும் தான் ஒரு செல்வந்தர் என்று சொல்லி வாழவில்லை. அவர் பல இடங்களிலே பசியோடு இருந்தார். அவர் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் அவர் ரதங்களிலே வலம் வந்திருக்கலாம் அல்லவா? அவர் போகிற இடங்களிலே நடந்து திரிந்தார். நடந்து திரிந்த போது களைப்படைந்தவராய் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். யோவான் நான்காம் அதிகாரம் சொல்லுகிறது, அவர் பயணிக்கும் போது களைப்படைந்தவராய் ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். சீடர்கள் சாப்பாடு வாங்க செல்லுகிறார்கள். அவர் எளிய ஒரு மனிதர்களைப் போலத்தான் வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் அப்போஸ்தலர் பவுலாகட்டும் பேதுருவாகட்டும் எளிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவின் பின்பாக வந்தார்கள். பவுலப்போஸ்தலன் பெரிய பணக்காரனாக இருந்தவன் தான். இவர் சொல்லுகிறார்கள் அவர் பெரிய படித்தவர், எல்லாம் உண்மைதான். அவர் பவுலப்போஸ்தலனை பொறுத்த வரைக்கும் அவர் பரிசேயர். பரிசேயர் என்று சொன்னால் வெள்ளை அங்கியை போட்டுக்கொண்டு இடுப்பிலே ஒரு காப்பு நாடாவை கட்டிக்கொண்டு வீதிகளில் நடந்தால் ஒரு ராஜ மரியாதை கிடைக்கும், எல்லாரும் விழுந்து வணக்கம் வைப்பார்கள். ஆனால் அவர் எப்பொழுது கிறிஸ்தவராக மாறினார், இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை புரிந்து கொண்டாரோ, கடவுள் எனக்காக தன்னுடைய ஜீவனையை கொடுத்திருக்கிறார், அதன் மேலானது, அவர்தான் எனக்கு மேலானவர், அவர் எனக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார், அவர்தான் மேலானவர் என்கின்ற காரியத்தை எப்பொழுது அவர் கண்டுபிடித்தாரோ அப்பொழுது இந்த பரிசேயன் என்கிற இந்த பட்டம் பதவி எதுவும் வேண்டாம், என்று சொல்லி எல்லாவற்றையும் விட்டு விட்டு அது நிமித்தமாக அவருக்கு செல்வ இழப்பு எல்லாமே உண்டு. அதன் பிறகு அவர் சொல்லுகிற காரியங்களை நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்கள் நாங்கள், தாகம் உள்ளவர்கள் நாங்கள், நிர்வாணிகள், குட்டுண்டவர்கள், தங்க இடமில்லாதவர்களுமாயிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் நான்கு பதினொன்றிலே எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். பவுலுடைய ஸ்டேட்மெண்ட். பவுல் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு வந்து கிறிஸ்துவை பின்பற்றின நிமித்தமாக எல்லா பாடுகளையும் இழந்து அவர் பெரிய ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாரா? இல்லை. அவர் ஏற்கனவே பெரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின நிமித்தம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ நேரிட்டது. என்ன? பசி உள்ளவர்கள், தாகம் உள்ளவர்கள், நிர்வாணிகள், குட்டுண்டவர்கள், தங்க இடமில்லாதவர்கள், கைகளினால் வேலை செய்து, ஒரு காலத்திலே பவுல் கைகளினால் வேலை செய்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பெரிய அந்தஸ்தில் இருந்தவன். இப்பொழுது சொல்லுகிறான், எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம். எங்களை வைகிறார்கள், ஆனால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்படிப்பட்ட அப்போஸ்தலர்களை இந்த சாம்பி செல்லதுரை எப்படி கொச்சப்படுத்துகிறார்? அவர்களெல்லாம் நீங்கள் நினைக்கிறது போல இல்லை, அவர்கள் பெரிய நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி அவர்களது சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததைப் போல இந்த சாம்பி செல்லதுரை சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனுடைய சித்தத்துக்கு உட்பட்டு வாழ்வது. அது பணக்கார வாழ்க்கையாகத்தான் வாழ்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்பதோ அல்லது பரம ஏழையாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்பதோ அல்ல. கடவுளுடைய சித்தம், கர்த்தர் எதை அனுமதித்திருக்கிறாரோ அதிலே வாழ்வது. பவுல் ஒரு இடத்துல ஒரு காரியத்தை சொல்லுவார், நீ அடிமையாக அழைக்கப்பட்டிருந்தால், நீ அடிமையாக இருக்கும்போது அழைக்கப்பட்டு கிறிஸ்தவத்துக்குள்ளாக அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே. நீ அதிலிருந்து விடுவிக்க கூடுமானால் அது நலம் என்று அனுசரித்துக்கொள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக கூடுமானால் அது நலம் என்று அனுசரித்துக்கொள். நீ அடிமையாக இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளாக சுயாதீனனாக இருக்கிறாய். கிறிஸ்தவனாக மாறும்போது நீ ஏழையாக இருக்கிறாயா? கவலைப்படாதே. ஒருவேளை அந்த நிலையிலிருந்து உயர்வதற்கான வாய்ப்பு வருகிறதா? அதை நீ பயன்படுத்தி நலமென்று அனுசரித்துக்கொள். அப்படி வரவில்லை என்றால் கவலைப்படாதே. கிறிஸ்துவுக்குள்ளாக கர்த்தருக்குள்ளாக அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாக இருக்கிறான். அதுபோல கர்த்தருக்குள்ளாக அழைக்கப்பட்ட ஒரு ஏழையாக ஒரு மனிதன் இருக்கிறான் என்றாலும் அவன் கிறிஸ்துவுக்குள்ளாக அவன் பணக்காரனாக இருக்கிறான். இதைத்தான் யாக்கோபு சொல்லுகிறான். உங்களை தரித்திரர் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய உறவிலே பணக்காரர்கள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார். இந்த உலகத்திலே அவர்கள் தரித்திரராக இருந்தாலும் அவர்கள் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார். கண்டிப்பாக இப்படித்தான் இருந்தாக வேண்டும், அதுதான் ஆசீர்வாதம் என்பது போல போதிப்பது தவறு. பவுல் சொல்லுகிறார், உயர்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பணக்காரனாக இருந்தால் தான் மனநிறைவு, அவர்தான் மனமகிழ்ச்சி, அப்பொழுதுதான் சந்தோஷமாக இருக்க முடியும், அதுதான் ஆசீர்வாதம் என்று போதிக்கிறவர்கள் பொய்யர்கள். மாறாக வேதம் சொல்லுகிறது, எந்த நிலைமையில் கடவுள் எந்த நிலைமையில நமக்கு வைத்திருக்கிறாரோ அனுமதிக்கிறாரோ அந்த நிலைமையிலும் நாம் மனரம்யமாக சந்தோஷமாக போதும் என்கின்ற மன நிறைவோடு இருக்கிறது. அதைத்தான் வேதம் போதிக்கிறது.
உண்ணவும் உடுக்கவும் நமக்கு இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம். எனது ஐயோ அவனுடைய வாழ்க்கை அவ்வளவு பெருசாக இருக்கிறது, எனக்கு உண்ணவும் உடுக்கவும் மட்டும்தானே இருக்கு என்று சொல்லி என்ன செய்யாதே, பொறாமைப்படாதே. உன் உனக்கு உண்ணவும் உடுக்கவும் இருக்கா, போதும் என்று இருக்க கடவோம். பவுலப்போஸ்தலன் அழகான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார் எபேசியர் புஸ்தகத்திலே. திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்குண்டாயிருக்கும்படி நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். அப்போ பவுலப்போஸ்தலன் என்ன சொல்கிறார்? நல்ல வேலை செய்து பிரயாசப்படுங்கள். அப்படி பிரயாசப்படுவது கூட எதற்காக? குறைச்சல் உள்ளவனுக்கு, இந்த உலகத்திலே குறைச்சல் உள்ளவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு இருக்க வேண்டும், அதற்காக பிரயாசப்படுங்கள். அப்போ ஒரு மனிதன் பணம் சம்பாதித்து பெரிய ஆளானால் கூட அது தனக்கென்றல்ல, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாகத்தான் இது எனக்கு என்கின்ற மனநிலையிலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி ஆடம்பரத்தை அனுபவிக்க முடியும்? உலகத்திலே குறைச்சலோடு இருக்கிறவர்கள் அநேகம் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்குண்டாயிருக்கும்படி நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். அப்போ நீங்கள் வேலை செய்து பிரயாசப்பட்டு கிடைக்கிற பணம் அதுல நீங்கள் மட்டும் ஆடம்பரமாக வாழ்வதல்ல, அது குறைச்சல் உள்ளவர்களுக்கும் கொடுப்பதற்காக என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறார். காரணம், கடவுள் அப்படிதான் அன்பு காட்டினார். கடவுளுடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் நான் என்னுடைய என்னுடைய அன்பை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். ஆனால் இந்த பணக்கார போதகர்கள் உங்களை பண ஆசையை தூண்டி நீங்கள் ஆடம்பரமாக வாழுங்கள், நீங்கள் ஆடம்பரமாக இருங்கள் என்கிறது போல பேசுவார்கள். மற்றவர்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் எப்படி ஆடம்பரமாக வாழ முடியும்? இயேசு கிறிஸ்துவும் ஆடம்பரமாகத்தான் வாழ்ந்தார், அப்போஸ்தலர்களும் அப்படித்தான் வாழ்ந்தார்கள் என்று சொல்வது துணிகரம். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும், அல்லது அவர்களை விலக்க வேண்டும். நீங்கள் ஏதோ john jebaraj போன்றவர்கள் பாலியல் குற்றச்சாட்டிலே சிக்கினால் மட்டும்தான் அவர்களை விட்டு விலக வேண்டும் அல்லது அவர்களை விலக்க வேண்டும் என்று பவுல் சொல்லவில்லை. பவுலப்போஸ்தலன் கொரிந்து ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு தீர்ப்பு எழுதுகிறார். இன்றைக்கு தீர்ப்பு கொடுக்க நீ தீர்ப்பு கொடுக்க நீ யார், தீர்ப்பு கொடுக்க நீ யார் என்று சொல்லி கேட்கிறார்கள் அல்லவா? பவுலப்போஸ்தலன் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அன்றைக்கு கிறிஸ்தவன் சபைக்குள்ளே வந்து கொண்டிருக்கிற ஒருவன் விபச்சாரம், தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்போ அவனை சபையில் உள்ள மக்கள் யாரும் என்ன செய்யவில்லை, கண்டுகொள்ளவில்லை, அதை தப்பு என்று எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இதனால் பவுலுக்கு செய்தி போகிறது. பவுல் கடிதம் எழுதுகிறார், இப்படிப்பட்டவனை நீக்காமல் உங்கள் சபையை விட்டு நீக்குங்க, நீக்காமல் இருக்கிறீர்களே, அதை குறித்து ஒரு கவலையும் இல்லை, கவலையற்றவர்களாக இருக்கிறீர்களே. அவங்க அந்த சபையில வருகிறவர்களை என்னது எந்த தீர்ப்பும் கொடுக்கவில்லை. நீ விபச்சாரம் செய்யற, பரவாயில்ல, நீ சர்ச்சில் இருந்துக்கோ. ம் பவுல் இப்பொழுது தீர்ப்பு கொடுக்கிறார் பாருங்கள். அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறார். பவுல் இப்பொழுது தீர்ப்பு செய்கிறார். அவன் ரட்சிக்கப்படணும், அவன் இன்னும் ரட்சிக்கப்படலை, அவன் சாத்தான்கிட்ட போங்க, அந்த சர்ச்சுக்கு ஏறி வர வேண்டாம், அவன் சாத்தான் முழுவதும் எடுத்துக்கொட்டும், சர்ச்சுக்கு புறம்பாக்குங்க, கிறிஸ்தவர்களுடைய ஐக்கியம் இல்லாமல் போகட்டும், சாத்தானுடைய கைகளில் ஹேண்டோவர்.
அப்படியாகலும் ஒருவேளை அவன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படலாம். ஆகவே சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறான். அவன் என்னது சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறான்னா, நீங்கள் உங்களுடைய ஃபெல்லோஷிப்பை விட்டு விலக்கி விடுங்கள். தான் பவுலுடைய தீர்ப்பு விபச்சாரம் செய்தவனுக்கு. சபையில வந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் விபச்சாரத்தில் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான், அதிலிருந்து திருந்த மனமில்லை என்றால் பவுலுடைய தீர்ப்பு தான். இப்போ விபச்சாரம் செய்தவனுக்கு மட்டும்தான் பவுல் தீர்ப்பு கொடுத்தாரா? இல்லை. அடுத்தது நான் படிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன், அதாவது கிறிஸ்தவன் எண்ணப்பட்ட ஒருவன், அது கிறிஸ்தவன் எனப்பட்ட ஒருவனுக்கே பவுல் கொடுக்கிற தீர்ப்பு இப்படி இப்படி பயங்கரமாக இருக்கிறது சொன்னால், கிறிஸ்தவர்களிலே போதிக்கிற ஒருத்தனுக்கு என்றால் சிந்தித்து பாருங்கள். இப்போ கிறிஸ்தவன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, அதோடு நிறுத்தவில்லை பவுல், பொருளாசைக்காரனாவது, சாம்பி செல்லதுரை போன்றவர்கள் பொருளாசை நிமித்தம் மக்களிடத்திலே மக்களுக்கு பண ஆசையை உண்டு பண்ணும் விதமாக போதிக்கிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட பொருளாசைக்காரர்கள், அப்படி பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனனாவது, வெறியனாவது, குடி குடித்து வெறிக்கிறவர், கொள்ளைக்காரனாவது, கொள்ளையடிக்கிறவர்கள் இருந்தால் அவனோடு கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோடு புசிக்கவும் கூடாது. பவுலுடைய தீர்ப்பு. அன்புக்குரியவர்களே, ஏதோ விபச்சாரத்தில் மாற்ற ஜான் ஜெபராஜுக்கு மட்டும் பவுல் தீர்ப்பு கொடுக்கவில்லை. பொருளாசை உடையவர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், உதாசீனர்கள், இவர்கள் எல்லாரும் கலந்திருக்க கூடாது. அதாவது அவர்களை விட்டு விலக்குங்கள், அவர்களை விட்டு விலகிருங்கள். அன்புக்குரியவர்களே, நீங்கள் பின்பற்றுகிற போதகர்கள் இந்த லிஸ்ட்ல இல்லையா? பொருளாசைக்காரர்களாக இல்லையா? பணத்திற்காக போத போதனையை திரித்து பேசவில்லையா? மோ இந்த சாம்பி செல்லதுரை மட்டுமல்ல, ஜஸ்டின், பாலசேகர் உட்பட எல்லாருமே பணத்திற்காகவே பண ஆசை தூண்டும் விதமாக போதிக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, மோகன் சி லாசரசும் அதைத்தான் போதிக்கிறார். பால் தினகரனும் அதனுடைய அப்பா டிஜிஎஸ் இதைத்தானே போதித்தார். பவுல் சொல்லுகிறார், இப்படிப்பட்டவர்களோடு கலந்திருக்க கூடாது. வேதாகமம் ஒரு ஸ்டாண்டர்டை வைத்திருக்கிறது. ஊழியக்காரனாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதி, குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவனாக இருக்க வேண்டும், பண ஆசை இல்லாதவனாக இருக்க வேண்டும், சண்டை பண்ணாதவனாக இருக்க வேண்டும், மதுபான பிரியனாக இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ஊழியக்காரனுக்கு தகுதி வைத்திருக்கிறது. கிறிஸ்தவன் என்கின்ற பெயரை தாங்கிக் கொண்ட இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் அவர்களோடு கலந்திருக்க கூடாது, அவர்களோடு புசிக்க கூடாது வேதாகமம் சொல்லுகிறதே. அன்புக்குரியவர்களே, சிந்தியுங்கள். கிறிஸ்தவம் என்பது இன்றைக்கு கடவுளை அறியாதவர்களால் கேலிக்குள்ளாக்கப்படுகிறது. காரணம் என்ன? இன்றைக்கு கிறிஸ்தவம் வேதாகமம் காட்டுகிற இந்த ஸ்டாண்டர்டின் அடிப்படையில் இல்லை. மனிதர்கள் தங்கள் தங்கள் இஷ்டத்துக்கேற்ப தங்கள் இஷ்டத்துக்கேற்ப வாழ்ந்து கொண்டு ஆனால் நாங்கள் கிறிஸ்தவர்கள் தான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இது நிமித்தம் இன்றைக்கு கிறிஸ்தவம் மிக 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 தரம் குறைந்ததாக கடவுளை அறியாதவர்களால் பார்க்கப்படுகிறது. தயவு செய்து வேதாகமத்துக்கு திரும்புங்கள். அப்படிப்பட்டவர்களோடு கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவர்களோடு புசிக்கவும் கூடாது. அப்படிப்பட்டவர்களை உங்களை விட்டு விலக்கி போடுங்கள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். அவர்களை விட்டு விலகு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா? விலகி ஓடுங்கள்.